ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பச்சை பயிறு தோசையும் ஒரு வரமிளகா சட்னியும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சூப்பரான சைட் டிஷ், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சை பயிறு வந்து நான் இது அரை கப்பு, அதனால் நான் ஒரு கப்பு பச்சை பயிரையும் அரை கப்பு அரிசி, சாப்பாடு அரிசி தான் போட்டிருக்கேன். அது பச்சரிசி, சாப்பாடு அரிசி, இட்லி அரிசி எதை வேணால் போடலாம். இதை நைட்டே வந்து நல்லா ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நம்ம காலையில் ஊற்றுவோம்னா நைட்டே நல்லா ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி நல்லா தண்ணி முக்க முக்க ஊற்றி நல்லா ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நம்ம படுத்து தூங்கி எழுந்துச்சி காலையில் எப்பவுமே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும் இல்லையா, அந்த டைமுக்கு இது சரியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் இந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிகட்டி நம்ம ஜ மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா நான் ஒரு அஞ்சாறு போட்டிருக்கேன். உங்களுக்கு தே கம்மினா கம்மியாக போட்டுக்கோங்க, அதிகமாக வேணும்னா அதிகமாக போட்டுக்கோங்க. இதுக்கு கூட கொஞ்சமாக ஒரு ஒரு துண்டு இஞ்சியை நான் கட் பண்ணியிருக்கேன், உப்பு இதெல்லாம் சேர்த்து இந்த பேஸ்ட்டில் அரைச்சி நம்ம இந்த மாதிரி ஒரு இதில் மாற்றிக்கலாம். சட்டியில் மாற்றிட்டதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் இருந்ததுக்கப்புறம் ஒரு கல் வச்சு தோசைக்கல்லை இந்த மாதிரி தேய்ச்சி லேசாக, ரொம்ப ஊத்தாப்பமாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா வரும். இப்போ இது மேலே ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ரோஸ்ட்டான பதம் வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதுக்கு வரமிளகா சட்னி சூப்பரான காம்பினேஷன். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நான் கொஞ்சம் தேங்காய், பொட்டுக்கடலை, ஒரு பல் பூண்டு, ஒரு ரெண்டு மூணு வரமிளகாவை இந்த மாதிரி பிச்சு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம கெட்டியாக வேணும்னாலும் இந்த மாதிரி கெட்டியாக சாப்பிட்லாம். இல்லை தண்ணியாக போனால் தண்ணி ஒரு ஒரு கொஞ்சம் சின்ன வாணல் வச்சு, தாளிப்பு வாணல் வச்சு கொஞ்சமாக கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்திங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி. பச்சைப்பயிறு தோசையும் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.